அப்படின்னா ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம் வாழ்க. இதுக்கு அர்த்தம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொல்கிறீங்க இல்லையா, ஆறிரு தடந்தோள் வாழ்க, அவருடைய பன்னிரு தோள்களும் வாழ்கன்னு சொல்லிடுறீங்க, ஆறு முகங்கள் வாழ்கன்னு சொல்லிடுறீங்க. அடுத்து மூணாவது என்ன சொல்கிறீங்கன்னா மலையை பிளக்கக்கூடிய அவருடைய வேல் வாழ்கன்னு சொல்லிடுறீங்க. நாலாவது சேவல் வாழ்க. அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா மயில், அவர் ஏறி வர மயிலையும் வாழ்கன்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் தெய்வ யானையை தெய்வ யானையும் வாழ்கன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வள்ளி, எப்போதுமே மாறாத வள்ளியும் வாழ்கன்னு சொல்லியாச்சு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சீரடியார், அதாவது முருகனை வணங்கக்கூடிய அடியார்கள் எல்லாருமே, அருணகிரிநாதராக இருக்கலாம், பாம்பன் சுவாமிகளாக இருக்கலாம், இப்படி எல்லாரையும் வாழ்கன்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. அப்போ அத்தனை பேரையும் வாழ்த்திட்டு ஆரம்பிக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக என்ன கிடைக்கும்? நல்ல மாற்றங்கள் கிடைக்கும்.